சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நிலையில் குளோரியா சொல்வதை தொடர்ந்து கேட்போம். ஆண்டவர் எனக்கு என்ன அற்புதம் செய்தார் தெரியுமா? சாவின் வேதனையில் துடித்து கொண்டிருந்த என்னை சாவின் வாயிலில் இருந்து மீட்டு திரும்ப கொண்டு வந்தார். ஆண்டவர் என்னை மீண்டும் கொண்டு வந்தபோது மருத்துவர்களும் எனது குடும்பத்தினரும் வியப்படையும் அளவிற்கு எனது சிறுநீரகங்களும் நுரையீரலும் உடனே செயல்படத் தொடங்கியது. மறுநாள் மருத்துவர்கள் எனக்கு பொருத்தப்பட்ட செயற்கை சுவாச கருவியை அகற்றினர். இரண்டு கால்களையும் நாம் வெட்டி எடுக்க வேண்டும். எனது எரிந்து கருகிப்போன திசுக்களை தினமும் சுரண்டி எடுத்ததால் என் வாழ்வின் மிகவும் வேதனை நிறைந்த காலத்தில் நான் இருந்த அதே சமாரித்தன் மருத்துவமனைக்கு என்னை அவர்கள் மீண்டும் கொண்டு வந்தார்கள். எரிந்து போன திசுக்களை சுரண்டி அகற்றி சுத்தப்படுத்தும் செயல்முறை ஒன்றை மாத காலம் நீடித்தது. ஆனால் எனது கால்கள் முற்றிலும் உணர்ச்சியற்று இருந்தன. உங்களுடைய கால்கள் உணர்ச்சியற்று இருக்கின்றன, இரத்த ஓட்டம் இல்லை. மேலும் கால்களில் உள்ள செத்துப்போன திசுக்கள் உங்கள் உடலில் உள்ள பிற உறுப்புகளை பாதித்து விடக்கூடாது. எனவே உங்களது இரண்டு கால்களையும் வெட்டி எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியதும் நான் மிகவும் நொறுங்கி போனேன். எனக்கு கிடைத்த நேரத்திலெல்லாம் ஏரோபிக்ஸ் மற்றும் நடனப்பயிற்சி செய்வேன். எனக்கு நடனம் மிகவும் பிடிக்கும். ஆனால் இப்போதோ என் கால்களை வெட்டி எடுக்கப் போவதாக கூறுகின்றார்கள். நான் மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவள். கடினமான உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் படிப்பதன் மூலம் ஏழ்மையை விரட்ட முயன்றேன். இந்த உலகத்தில் நாம் பிறந்ததின் நோக்கமே எந்த வகையிலாவது எப்படியாவது பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் என்று எண்ணினேன். கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் படிப்பது மற்றும் பணம் சம்பாதிப்பது சம்பாதிப்பது இதுதான் என் மதிப்பீடு. என் கால்களை அவர்கள் அகற்ற முற்படும் போதுதான் பணம் ஒன்றுக்கும் பயனற்றது, பணத்தால் இரண்டு புதிய கால்களை வாங்க முடியாது என்பதை உணர்ந்தேன். எனவே நம் இறைமகனாகிய ஆண்டவரிடம் என் கால்களை அகற்றாமல் விட்டுவிடும்படி கெஞ்சினேன். அப்போது மிகப்பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். எசாயா ஐம்பத்து மூணாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம். நீங்கள் இப்போது பார்க்கின்றது போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என் கால்களை எனக்கு கொடுத்தார். அதிகமாக எரிந்து விட்டதால் ஒரு பாதம் விழுந்து விட்டது. எனவே கொஞ்சம் நொண்டி நடக்கிறேன். நம் ஆண்டவர் என்னை முழுமையாக குணமாக்காமல் சிறிது ஊத ஊ ஊனத்தோடு விட்டுவிட்டார்.
இப்போது நான் ரப்பர் காலணிகளை மட்டுமே பயன்படுத்த முடியும். இல்லையெனில் அதிர்வுகளால் வலி உண்டாகும். அது ஒன்றுதான் இன்னும் அப்படியே இருக்கின்றது. என் மார்பகங்கள் எரிந்து இல்லாமல் போனது. மேலும் அதன் ஓர் ஓரத்தில் நீண்ட காலமாக இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் ஒன்றை ஆண்டுகளாக இந்த வேதனையை அனுபவிக்க அனுமதித்தார். ஒன்றை ஆண்டுகளுக்கு பின் ஒரு நாள் காலையில் முன்பு போலவே மார்பகங்கள் இல்லாமல் குளிக்கச் சென்றேன். ஆண்டவர் ஆசீர்வதித்து அற்புதம் செய்தார். ஒரே நாளில் அவர் எனக்கு மீண்டும் மார்பகங்களை கொடுத்தார். என் மார்பகத்தில் எல்லா சதைகளும் அழிந்து காம்புகள் மட்டும்தான் இருந்தன. ஆனால் ஆண்டவர் புதிய சதைகளை பொருத்தி மார்பகங்களை கொடுத்தது மட்டுமல்லாமல் இரத்தம் வடிந்து கொண்டிருந்த பகுதியையும் சதையால் மூடினார். ஏன் இதை செய்தார் தெரியுமா? எனக்கு மாதவிடாய் சுழற்சி வரவில்லை. உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை, ஏனெனில் உன் கருப்பை கருகிவிட்டன என்று சொன்னார்கள். தொடர்வோமா நண்பர்களே?